வங்கக்கடல் பகுதியில் விசைப்படகுகள் மூலம் மீன்பிடிக்க விதிக்கப்பட்ட 61 நாட்கள் தடைக்காலம் ஜூன் 14ஆம் தேதியான இன்று நள்ளிரவுடன் முடிவடைவதை ஒட்டி சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுக மீனவர்கள் உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் உள்ள விசைப்படகு மீனவர்கள் உற்சாகத்துடன் கடலுக்கு செல்ல தயாராகி வருகின்றனர். குரூப் 1 தேர்வு ஜூன் 15ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் 2.49 லட்சம் பேர் பங்கேற்க உள்ளனர் என்று அரசு பணியாளர் தேர்வாணையம் தெரிவித்துள்ளது. துணை ஆட்சியர், காவல் துணை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட பணியிடங்கள் குரூப் 1 பிரிவின் கீழ் வருகின்றன. இந்த காலியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வு அறிவிக்கை கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி வெளியிடப்பட்டது. குரூப் 1 பிரிவில் 70 காலி இடங்களும் 1A பிரிவில் 2 இடங்களுக்கும் தேர்வு நடைபெறவுள்ளது. தமிழகம் முழுவதும் 44 மையங்களில் வரும் 15ஆம் தேதி நடைபெறவுள்ள குரூப் 1 தேர்வை 2.49 லட்சம் பேர் எழுதவுள்ளனர். அவர்களில் குரூப் 1 தேர்வை 2.27 லட்சம் பேரும், குரூப் 1A தேர்வை 6,465 பேரும் எழுதுகின்றனர். தமிழகத்தில் பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களில் விரைந்து விசாரணை நடைபெறுவதாக முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்துள்ளார். தேசிய குற்ற ஆவண காப்பக தரவுகளின்படி குழந்தைகள், பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் மிகவும் குறைவாக நடைபெறும் மாநிலங்களில் ஒன்றாக தமிழகம் இருக்கிறது என்றும், அதே நேரம் போக்சோ குற்றங்களை எந்தவித அச்சமும் இல்லாமல் காவல் நிலையத்தில் நம்பிக்கையோடு புகார் அளிக்கும் விழிப்புணர்வு அதிகரித்து வருகிறது என்றும், அச்சமின்றி புகார் அளித்தால்தான் குற்றவாளியை முதல் குற்றத்தின் போதே கைது செய்து தண்டனை பெற்றுத்தர முடியும். இத்தகைய நபர்கள் மேலும் குற்றங்களில் ஈடுபடாமல் தடுக்க இது மிக அவசியம். குழந்தைகள், பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் விரைவான விசாரணையை நடத்துவதுடன் அதிகபட்ச தண்டனை, முன் விடுதலை இல்லை என்பதே நமது அரசின் கொள்கை என்றும் முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் முயற்சியை இண்டி கூட்டணி முறியடிக்கும் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். கடந்த 11 ஆண்டுகளில் அளித்த வாக்குறுதிகளில் பிரதமர் மோடி எவற்றையெல்லாம் நிறைவேற்றினார் என்பதை annamalai ஆதாரத்துடன் விளக்கமாக கூறுவாரா? திமுக தலைவர் மு.க. stalin கொடுத்த 512 வாக்குறுதிகளில் 85% மேலாக கடந்த 4 ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட்டுள்ளன. annamalai தனது அவதூறு பிரச்சாரத்தை நிறுத்திக் கொள்வது நல்லது. அமித்ஷா உள்ளிட்டவர்கள் மூலமாக எத்தகைய உத்திகளை கையாண்டாலும் தமிழகத்தில் பாஜக காலூன்ற முடியாது. அதுபோன்ற முயற்சிகளை இண்டி கூட்டணி முறியடிக்கும் என்றும் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார்.
பழைய பம்மாத்துக்கள் கலைந்து நிற்பதால் அதை நிலைநிறுத்த அவர் போடும் கோமாளி வேடங்கள் எடுபடவே இல்லை. ஈரோடு மாவட்டத்தில் அரசு வேளாண் கண்காட்சியில் பேசிய முதலமைச்சர் மு க stalin விவசாயிகள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதை பட்டியலிட்டார். அதை பொறுக்க முடியாமல் பொறுமை கொண்டு முதலமைச்சரை விமர்சித்து அறிக்கை விட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. நான் தான் உண்மையான விவசாயி என சொல்லி மக்களை ஏமாற்றும் போலி விவசாயி பழனிசாமியின் முகத்திரையை முதலமைச்சர் மு க stalin ஈரோட்டில் வைத்து கிழித்து விட்டார். அந்த ஆதங்கத்தில் தான் வயிற்றிலும் வாயிலும் அடித்துக் கொள்கிறார். அதே நேரம் விவசாயிகள் வயிற்றில் அடிப்பதுதான் பழனிசாமி பாணி. விவசாயிகளை வஞ்சிக்கும் 3 வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தபோது அதை ஆதரித்தவர்தான் பழனிசாமி. அந்த பழனிசாமி தான் இன்றைக்கு விவசாயிகளின் காப்பாளன் என கபட வேடம் போடுகிறார் என்றும் அமைச்சர் MRK Panneerselvam கூறியுள்ளார். ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களுக்கு கட்டணமின்றி ஆன்மீக பயணம் செல்ல தகுதியுடையோர் விண்ணப்பிக்கலாம் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மக்கள் தாய் தெய்வ வழிபாட்டை தொன்று தொட்டு போற்றி வருகின்றனர். பல்வேறு திருக்கோவில்களுக்கு ஒரே நாளில் சென்று வழிபடுவதை பெரும் விருப்பமாகவும் கொண்டுள்ளனர். இதை கருத்தில் கொண்டு கடந்த ஆண்டு ஆடி மாதத்தில் புகழ்பெற்ற அம்மன் திருக்கோவில்களுக்கு 1003 பக்தர்களும், புரட்டாசி மாதத்தில் வைணவ திருக்கோவில்களுக்கு 1008 பக்தர்களும் ஆன்மீக பயணமாக அழைத்துச் செல்லப்பட்டனர். தொடர்ந்து 2025-26ஆம் ஆண்டு சட்டப்பேரவை மானிய கோரிக்கையில் ஆடி மாதத்தில் பிரசித்தி பெற்ற அம்மன் திருக்கோவில்களுக்கு இந்த ஆண்டு 2000 பக்தர்கள் ஆன்மீக பயணம் அழைத்துச் செல்லப்படுவர் என்று அறிவிக்கப்பட்டது. அதை செயல்படுத்தும் வகையில் இந்த ஆண்டு சென்னை, தஞ்சாவூர், மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், ஈரோடு, திருநெல்வேலி ஆகிய இடங்களை தலைமையிடமாக கொண்டு ஆடி மாத ஆன்மீக பயணம் 5 பயண திட்டங்களாக ஜூலை 18, 25, ஆகஸ்ட் 1, 8, 15 ஆகிய தேதிகளில் தொடங்கப்பட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம், கூடலூர் பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. அதில் தொரப்பள்ளி அருகே முதுமலை மைசூரு தேசிய நெடுஞ்சாலையில் பெரிய அளவிலான மரம் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் தமிழகம், கேரளா, கர்நாடகா இடையே இயக்கப்பட்ட வாகனங்கள் சாலையின் இருபுறமும் நிறுத்தப்பட்டன. கார்குடி வனச்சரக வன ஊழியர்கள், கூடலூர் தீயணைப்பு வீரர்கள் மரத்தை அகற்றி போக்குவரத்தை சீரமைத்தனர். 274 பேரை பலிகொண்ட ஏர் இந்தியா விமான விபத்து தொடர்பாக உயர்மட்ட விசாரணை குழுவை மத்திய விமான போக்குவரத்து துறை அமைத்துள்ளது. இந்த குழுவானது விபத்துக்கான காரணம் என்ன என்பதை ஆய்வு செய்து நிலையான செயல்பாட்டு நடைமுறைகள் மற்றும் பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை உருவாக்க நடவடிக்கை எடுக்கும். எதிர்காலத்தில் இதுபோன்ற விமான விபத்துக்களை தடுக்கவும் திறம்பட நிர்வகிக்கவும் ஒரு உறுதியான கட்டமைப்பை பரிந்துரைப்பதே இந்த குழுவின் முதன்மை நோக்கம் என்று விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.